வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பேய், பில்லி சூனியம், காத்து கருப்பு என்ற மூட நம்பிக்கைகள் இன்றைக்கும் சமுதாயத்தை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றன. பழங்குடி மக்கள் அதிகம் நிறைந்த ஒரிசா மாநிலத்தில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பேய் பிடித்திருப்பதாக கூறி நாற்பத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்களிடையே பேய் பில்லி சூனியத்திற்கு எதிரான பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புவதற்கு மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கின்றன. ஒரிசாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் பல கிராமங்களில் இத்தகைய மூடநம்பிக்கைகள் இல்லாமல் இல்லை. நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் வீட்டில் வெளிநாட்டு பெண் ஒருவர் வேலை செய்தார். அவர் தமிழ்நாட்டிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட இளம்பெண். வெளிநாட்டில் அந்த பெண் பணியாற்றி கொண்டிருக்கையில் மனநிலை பாதிக்கப்பட்டார். அவருக்கு மனநல மருத்துவ சிகிச்சை வழங்க முன்வர முன்வந்தபோது அதை ஏற்க அவர் மறுத்தார். தன்னை கொலை செய்ய சதி நடப்பதாக அவர் பேசிக்கொண்டே இருந்தார். பத்திரமாக தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து அவர்களுடைய உறவினர்கள் வீட்டில் விட்டால் அந்த பெண் திருந்துவார் என்று நம்பி கிராமத்தில் உள்ள அவரது உறவினர் வீட்டில் விட்டபோது அவரது உறவினர்கள் சொன்னார்கள், தங்கள் வீட்டு பெண்ணை உள்நாட்டு பேயோடு சேர்ந்து வெளிநாட்டு பேயும் பிடித்திருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அது திடுக்கிட வைப்பதாக இருந்தது. மக்களிடத்திலே அறிவியல் பிரச்சாரம் தேவைப்படுகிறது. பகுத்தறிவு பிரச்சாரம் அவசியமாகிறது. அறிவியல் மீதான நம்பிக்கை ஆக்கப்பூர்வமானது. அறிவியலுக்கு எதிரான மூட நம்பிக்கைகள் ஆபத்தானவை. பெரியார் இயக்கம் ஒன்று மட்டும்தான் இந்த நாட்டில் பகுத்தறிவு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற இயக்கமாக இருக்கிறது. இந்த இயக்கம் மேலும் பரவ வேண்டும். நன்றி.